போரை உடனே நிறுத்து, ஸ்காட்லாந்து நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். இஸ்ரேல் உடனே தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று ஸ்காட்லாந்து நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவுடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது குறித்த வாக்கெடுப்பு ஸ்காட்லாந்து நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற போது போர் நிறுத்தத்தை ஆதரித்து 90 எம்பிக்களும் எதிர்ப்பு தெரிவித்து 28 எம்பிக்களும் வாக்களித்தனர். இதனால் தீர்மானம் நிறைவேறியது. இந்த தீர்மானங்கள் பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சர் கெய்ர் ஸ்டார்மருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரிட்டன் அரசும் உடனடியாக போர் நிறுத்தத்தை வலியுறுத்த வேண்டும் என்று தீர்மானத்தில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் காசா பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண 1967ஆம் ஆண்டு எல்லையின் அடிப்படையில் தனி பாலஸ்தீன நாடு உருவாக வேண்டும் என்று தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் தாக்குதல் மற்றும் பொதுமக்கள் கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்ட செயல் ஆகியவற்றிற்கும் தீர்மானத்தில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்காட்லாந்து முதலமைச்சர் ஹம்சா யூசுஃபின் குடும்பத்தினர் காசாவில் சிக்கியிருந்த நிலையில் அண்மையில் மீட்கப்பட்டனர். தொடர்ந்து போர் நிறுத்தத்தை ஹம்சா யூசுப் வலியுறுத்தி வந்தார். இந்நிலையில் அந்நாட்டு நாடாளுமன்றத்திலும் தீர்மானம் நிறைவேறியுள்ளது. ஸ்காட்லாந்து பழமைவாத கட்சி மட்டுமே போர் நிறுத்தத்தை எதிர்த்து வருகிறது. முதலமைச்சரின் ஸ்காட்லாந்து தேசிய கட்சி மற்றும் லேபர் கட்சி போர் நிறுத்தத்தை ஆதரித்து வந்தன. எனினும் போர் நிறுத்த தீர்மானத்தில் தங்களது சில திருத்தங்கள் நிறைவேற்றப்படவில்லை என்று ஸ்காட்லாந்து லேபர் கட்சி அதிருப்தி தெரிவித்தது.